வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம பெல் ஐக்கான ஆல்ல செட் பண்ணீங்க. அப்பதான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வர்றன்றதே உங்களுக்கு தெளிவா புரியும். சோ நீங்க எதை பத்தி வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா காவேரி நானூத்தி அறுபத்தி எட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த நெல் ரகத்தோடைய சிறப்பு பண்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க ஆறு கிலோ விதை நெல்ல பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நடவு செய்திடலாம். சோ நீங்க இதை நாத்து விட்டு தான் நட முடியும். நேரடி நெல் விதைப்போ இல்ல மிஷின் மூலியமோ நீங்க நட முடியாது. நீங்க கைகளால தான் நட முடியும். அதுவும் ஒரு ஏக்கருக்கு பாத்தீங்கன்னா ஆறு கிலோ விதை நெல் தான் நீங்க நாற்றாங்கால விட்டு பிடிங்க தான் நட முடியும். இது பாத்தீங்கன்னா அதிகப்படியான மகசூல் தரக்கூடிய ஒரு நெல் ரகம். ஏக்கராக்கு பாத்தீங்கன்னா ஒரு நாற்பதுல இருந்து ஒரு நாற்பத்தைந்து மூட்டை வரைக்கும் உங்களுக்கு மகசூல் கிடைக்கும். சோ இது எந்த பருவத்துல நீங்க பயிர் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வருகிற மாதம் கார்த்திகை, மார்கழி, தை மாதத்துல நீங்க இந்த நடவு செய்யலாம். அது மட்டும் இல்லாம இதோட வயது காலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நூத்தி பதினஞ்சு நாள்ல இருந்து ஒரு நூத்தி இருபது நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். அதனால இது பாத்தீங்கன்னா ஒரு குறுகிய கால பயிர் தான். நூத்தி இருபது நாளுக்குள்ள வரது எல்லாமே குறுகிய கால பயிர் தான். சோ இது எங்க வந்து கண்டுபிடிச்சு வெளியிடப்பட்ட நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தெலுங்கானாவை பூர்வீகமாக கொண்ட ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த காவேரி நானூத்தி அறுபத்தி எட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல பாத்தீங்கன்னா வெளியிட்ட ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த காவேரின்னு சொல்லக்கூடிய நெல் ரகம். பனிப்பொழிவுகளுக்கு சிறந்த நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சில நெல் ரகங்களை பாத்தீங்கன்னா அந்த பனிப்பொழிவுகளுக்கு சரியா எடுக்காது. சோ இந்த நெல் ரகம் எடுக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பனிப்பொழிவுகளுக்கு சிறந்த ஒரு நெல் ரகம். அது மட்டும் இல்லாம அதிக மகசூல் தரும். ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு விதை நெல் தேவைப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறு கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். இது பாத்தீங்கன்னா இயற்கையாவே அறுபது முதல் நூறு தூர்கள் வரையும் கட்ட பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏதுவா இருக்கும். அது மட்டும் இல்லாம மிதமான நோய் எதிர்ப்பு சக்தியை தாங்கக்கூடிய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த காவேரி நானூத்தி அறுபத்தி எட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம். ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு மகசூல் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நாற்பது மூட்டையில இருந்து ஒரு ஐம்பது மூட்டை வரைக்கும் உங்களுக்கு மகசூல் கிடைக்கும். இதனோட ஹைட் பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நூத்தி ஐந்து சென்டிமீட்டர்ல இருந்து ஒரு நூத்தி இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் உயரம் வளரக்கூடிய ஒரு நெல் ரகம். ஒரு நெல் கதிர்ல எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு இருநூத்தி எண்பதுல இருந்து ஒரு முன்னூத்தி ஐம்பது நெல்மணிகள் வரைக்கும் ஒரு நெல் கதிர்ல காணப்படும். நெல் கதிர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தடிமனாவே வரும். அதனால உங்களுக்கு நெல் நெல் மகசூலும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியாவே இருக்கும். அது மட்டும் இல்லாம அதிகப்படியான பயிர் செய்யும் மாநிலம் அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ், கர்நாடகா, தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, ஒடிசா அண்ட் வெஸ்ட் பெங்கால் இந்த மாநிலங்கள்ல அதிகப்படியான பயிர் செய்யக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த காவேரி நானூத்தி அறுபத்தி எட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம். அது மட்டும் இல்லாம சமையலுக்கு ஏற்ற சன்ன நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த காவேரின்னு சொல்லக்கூடியது மிக மிக சன்ன அரிசி வகையை சார்ந்தது. விலைவாசியிலும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக போகும். நாத்து விட்டு நீங்க எவ்வளவு நாள்ல நடவு செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி எட்டு நாள்ல இருந்து ஒரு இருபத்தஞ்சு நாளுக்குள்ள நீங்க நடவு செய்யணும். ஒரு நெல் நாத்தா தான் நீங்க நடவு செய்யணும்.
அது மட்டும் இல்லாம அதிகப்படியான இடைவேளை வச்சு நடணுங்க. இது பாத்தீங்கன்னா அதிகப்படியான காற்றோட்டம் தேவைப்படும் இந்த வகையான நெல்லுக்களுக்கு. அதனால நீங்க அதிகப்படியான காற்றோட்டம் வச்சு நட்டீங்க, அதிகப்படியான இடைவேளை நச்சு வச்சு நட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான மோட்ரல்லஸ் அடிக்கும், அதிகப்படியான மகசூல் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நடவு செய்யும் முறை, இந்த நெல் ரகத்துக்கு இலை பாத்தீங்கன்னா கீழ் நோக்கியே காணப்படும், மேல நெட்டுக்கா இருக்காது, கொஞ்சம் பரவலா பிரிஞ்சு போன மாதிரி இருக்கும். சோ அதனால பாத்தீங்கன்னா இங்க எந்த ஒரு இது வந்து செமி டிராப்னு சொல்லுவாங்க இந்த இலைகளை. சோ அடுத்தபடியா பாத்தீங்கன்னா அதிக இடைவெளி வைத்து நட வேண்டும். அதிக இடைவெளி வச்சா நம்மளுக்கு என்ன பயன் அப்படின்னு கேட்டீங்கன்னா கூடுதல் மகசூல் பெறலாம். நீங்க கொஞ்சம் பயிர் எட்டி எட்டே இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான தூர் பிடிக்கும். சோ அதனால பாத்தீங்கன்னா அதிகப்படியான கதிர்கள் வரும். சோ அதனால பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஐந்து மூட்டையிலிருந்து ஒரு பத்து மூட்டை வரைக்கும் நீங்க கூடுதல் மகசூல் பெறலாம். இந்த நெல் ரகத்திற்கு அதிகப்படியான காற்றோட்டம் தேவைப்படும். இலை சுருட்டு, புகையான், தண்டு துளைப்பான் இதற்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மிதமான நோய் எதிர்ப்பு சக்தியை தாங்கக்கூடிய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகம். அது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகத்துக்கு பாத்தீங்கன்னா தண்டு கொஞ்சம் உறுதியாக இருக்கும். அதனால பாத்தீங்கன்னா நீர்பிடிப்பு பகுதியிலே நீங்க தாராளமா பயிர் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம மழை வரும் காலங்களையோ இல்ல காற்று அடிக்கும் பருவங்களையோ நீங்க அதை பயிர் செஞ்சீங்கன்னா பயிர் செஞ்சீங்கன்னா கீழே சாயாத வண்ணம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தண்டு நல்லா உறுதியாவே இருக்கும். சோ அதனால இந்த நெல் ரகத்தை நீங்க தைரியமா பயிர் பண்ணலாம், உங்களுக்கு நல்ல மகசூல் ஈட்டி கொடுக்கும். சோ முக்கியமா தெரிஞ்சுங்க, இது ஒரு நெல் நாத்து மிஷின்லயோ இல்ல நேரடி நெல் விதைப்பிலையோ அது கண்டிப்பா பயன்படுத்த முடியாது. இதுல பாத்தீங்கன்னா மூன்று வகை இருக்குதுங்க. என்ன உரம்? ஃபர்ஸ்ட் உரம், செகண்ட் உரம், தேர்ட் உரம். சோ ஃபர்ஸ்ட் உரமா என்ன கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா பாஸ்பரஸ், நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் மூணு. நீங்க ரெண்டாவது உரமா என்ன கொடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கால்சியம், மெக்னீசியம், சல்பர். நீங்க மூன்றாவதா என்ன கொடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா காப்பர், போரான், அயன், ஜிங்க் இது போன்ற சத்துக்களை பாத்தீங்கன்னா நீங்க நெல் வயலுக்கு கண்டினியூவா அளிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சத்துக்களை நீங்க நெல் வயலுக்கு கொடுத்தாதான் நீங்க அதிகப்படியான மகசூல் பெற முடியும். சோ அதனால நீங்க கதிர் வரும் காலங்கள்ல எந்த மருந்து கொடுக்கணும், தொண்டை உருட்டும் பருவங்கள்ல நீங்க எந்த மருந்து கொடுக்கணும், அது மட்டும் இல்லாம கிளைக்கும் பருவத்துல நீங்க எந்த உரம் கொடுக்கணும், அடி உரமா நீங்க எந்த உரம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்க தெளிவா தெரிஞ்சு வச்சிருக்கணும் எல்லா நெல் விவசாயம் பண்ற விவசாயிகளும். சோ அந்த மாதிரி வீடியோ பாத்தீங்கன்னா நம்ம ரெகுலரா நம்ம சேனல் அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கோம். சோ இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோ போட்டாச்சு. உங்களுக்கு அதை பத்தி ஏதாச்சும் டவுட் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நெல் நடவு முதல் அறுவடை வரைக்கும் நான் வீடியோ போட்டிருக்கேன். நீங்க கண்டிப்பா அந்த வீடியோ பாத்துருங்க. சோ பாத்துட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த பருவங்கள்ல எந்தெந்த மாதிரி உரம் கொடுக்கணும்னு உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிடும். கிரௌத் ஆஃப் ஸ்டேஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம டிரான்ஸ்பிளேட் பண்ணி நடுறது, அது பிறகு பாத்தீங்கன்னா வளர்றது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பூ பருவம், அதுக்கப்புறம் காய் பருவம். ஸோ இந்த மாதிரி பருவங்கள் தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பருவங்களுக்கு நீங்க என்னென்ன உரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தபடியா நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சிறந்த பத்து நெல் ரகத்தை பார்த்தீங்கன்னா நம்ம தேர்ந்தெடுத்து இப்ப வரக்கூடிய மார்கழி தை பட்டத்துக்கு நடவு செய்யக்கூடிய நெல் ரகத்தை பார்த்தீங்கன்னா நம்ம பட்டியல் வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. அது மட்டும் இல்லாம நெல் நடவு முதல் அறுவடை வரைக்கும் நீங்க போடக்கூடிய உரத்துல உங்களுக்கு டவுட் இருக்கு, சோ எந்த உரம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ரைட் சைடுல இருக்கிற இந்த வீடியோ நீங்க பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம டாப் த்ரீ நெல் ரகத்துல பத்தி நம்ம இந்த டாப் டென்னு பார்த்துட்டோம். டாப் த்ரீல பாத்தீங்கன்னா நான் ஒரு சிறந்த மூணு நெல் ரகங்களை எடுத்திருக்கேன். சோ அந்த மூணு நெல் ரகங்களை பாத்தீங்கன்னா இந்த மார்கழி தைப்பட்டத்துக்கு ரொம்பவே ஏற்ற நெல் ரகம். அது மட்டும் இல்லாம அதிகப்படியான மகசூல், அதிகப்படியான விலை போகக்கூடிய நெல் ரகம். சோ இந்த வீடியோ பார்க்கணும் அப்படின்னு பார்த்தா லெஃப்ட் சைட் கார்னர்ல இருக்க இந்த வீடியோ பாருங்க.
அது மட்டும் இல்லாம நெல் பூ பூக்கும் பருவத்துல நீங்க எந்த மாதிரியான உரம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகளோட டவுட்டாவே இருக்கு ரொம்ப நாளாவே. சோ அதுக்கு உங்களுக்கு டவுட் எல்லாம் போகணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நெல் பூ பூக்கும் பருவத்துல எந்த உரம் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு டவுட் இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர்ல இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோவுக்கு எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல நான் லிங்கா கொடுக்குறேன், மறக்காம டச் பண்ணி பாத்துருங்க. அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் பொறுமை காத்து என் வீடியோ பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. அப்படியே கூட லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அது மட்டும் இல்லாம இந்த சேனலுக்கான வாட்ஸ்அப் குரூப் பாத்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்க வாட்ஸ்அப்லயும் கேட்கலாம். ஸோ இந்த வீடியோல ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா வேற ஏதாச்சும் பயிரில் டவுட் இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா கூட நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பத்தி நான் வீடியோ போட முடிஞ்சா போடுறேன், இல்லைன்னா கமெண்ட்லேயே கூட உங்களுக்கு ரீப்ளே பண்ணிடுறேன். Thank you, bye, tata.